ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பலருக்கும் காலையில் எழுந்தவுடன் தேநீர் குடித்துவிட்டு அந்த நாளை தொடங்குவது மிகவும் பிடிக்கும். அது சந்தோஷமாகவும் இருக்கும். பலருக்கும் இது ஒரு வித்தியாசமான உணர்வையே கொடுக்கிறது. அதுபோல ஒரு சிலர் டீ குடிக்கும் பொழுது டீயோடு biscuit, பிரெட், ரஸ்க் இவைகளை டிப் செய்து சாப்பிடுவார்கள். குறிப்பா biscuit இல்லாம ஒரு சிலர் டீ குடிக்கவே மாட்டாங்க. அந்த அளவிற்கு அதோட சுவைக்கு அடிமையாகி போவாங்க. இப்படி டீயோட biscuit முக்கி சாப்பிடுவதால அது சுவையா இருந்தாலும் இதனால உடல்ல ஏற்படக்கூடிய பல்வேறு மாற்றங்களை நாம் நிச்சயமா அறிய வேண்டும். நம்ம சாப்பிடக்கூடிய biscuit பெரும்பாலும் மைதா, குளூட்டன், அதிக அளவு சர்க்கரை சேர்த்து தயாரிக்கப்படுது. எல்லா பிஸ்கட்டிலும் மாவுச்சத்து அதிக அளவு நிறைந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாம பிஸ்கட்டோடு பட்டர், ரீஃபைண்ட் ஆயிலும் பயன்படுத்தப்படுது. இந்த பிஸ்கட்டை நம்ம சாப்பிடும் பொழுது உடல்ல அது கெட்ட கொழுப்போட அளவை மிக வேகமா அதிகரித்து விடும். தொடர்ந்து biscuit சாப்பிட்டு வரும் பொழுது உடல்ல உயர் ரத்த அழுத்தம் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாம கார்டியோவாஸ்குலர் நோய் ஏற்பட biscuit மிக முக்கிய காரணமாக அமைகிறது. பிஸ்கட்ல சேர்க்கப்படக்கூடிய உப்பு நம்ம உடல்ல ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். அதுபோல பிஸ்கட்ல சேர்க்கப்படக்கூடிய சர்க்கரை உடல்ல ரத்த சர்க்கரை அளவு உயர காரணமாக அமையும். தினமும் biscuit சாப்பிட்டா குடல் ஆரோக்கியம் மிக மோசமா பாதிக்கும். டீயில biscuit தொட்டு சாப்பிடும் பொழுது சில நேரங்களில் இது வயிற்றுப்போக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். மிகப்பெரிய அளவில் செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தும். மலச்சிக்கல் பிரச்சனையை ஏற்படுத்தும். வயிறு உப்பிசம் போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். எப்போதுமே biscuit ஆரோக்கியமானதல்ல. எல்லா பிஸ்கட்டிலும் மாவுச்சத்து உள்ளது. உடல் பருமன், சர்க்கரை நோய், கொழுப்பு கல்லீரல் பாதிப்பு இருப்பவர்கள் பிஸ்கட்டை சாப்பிடக்கூடாது என நிபுணர்கள் சொல்றாங்க. குழந்தைகளுக்கு biscuit கொடுப்பதும் ஆபத்து. பெற்றோர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பிஸ்கட்ல எந்த ஒரு ஊட்டச்சத்தும் கிடையாது. கலோரிகள், மாவுச்சத்து, சோடியம், கொழுப்பு மற்றும் சர்க்கரை நிறைந்த ஒரு ஸ்நாக்ஸ் மட்டுமே என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது இதை கவனத்தில் கொள்வது நல்லது என ஆரோக்கிய வல்லுநர்கள் சொல்றாங்க.